Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் அதாவது அரிசி மாவு மட்டும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. உளுந்து மாவு தேவைப்படாது. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா ஊற வைக்கும் போதே கொஞ்சம் அதிகமாக அரிசி சேர்த்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாவு வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அந்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதை அப்படியே உள்ளே சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாங்க. நான் மாவு அரைக்கும் போது உப்பு எதுவும் சேர்த்து கலந்து எடுத்து வைக்கலைங்க. அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கிறேன். ஒருவேளை அரிசி அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சிருந்தீங்க அப்படின்னா உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு காரம் இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக உருக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த அரிசி மாவு பதமே கரெக்டாக இருக்குங்க. நான் தண்ணி கொஞ்சம் கூட எதுவும் சேர்க்கல. அடுத்தது நான் முறுக்கச்சில் வந்து இந்த மாதிரி 3 ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த தட்டு வச்சுருக்கேன். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவு மட்டும் மாவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ஒவ்வொருத்தர் பார்த்துட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து கடாயில் அப்படியே வந்து சுற்றி விடுவாங்க. அப்படி சுற்றுற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப சேஃபாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு 2 கரண்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 4-5 கூட ஒரே டைமில் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு இல்லைங்களா, செகண்ட் டைம் நீங்கள் போடும்போது 3-4 கூட தாராளமாக எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் போடும்போது நீங்கள் 3-4 கூட ஒரே டைமில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்குன்னு தனியாக அரிசி ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் வாரத்தில் ஒரு டைமாவது இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.